Hi hello, welcome to Dhakshi samaiyal. இன்றைக்கி நம்ம Dhakshi சமையலில் சூப்பராக சுட சுட மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு தேவையானது எல்லாமே என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பட்டை, லவங்கம் 4 லவங்கம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தேங்காய், 3 வெங்காயம். நான் வந்து 1 கிலோக்காக 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் 3 தக்காளி. இதெல்லாம் ஒரே டைம் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணால் இன்னும் சூப்பராக வரும் மசாலா. ஃபஸ்ட்டு நம்ம பேன் வச்சுட்டு தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா ஐட்டம்ஸும் ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காய், இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். தனித்தனியாக ஃப்ரை பண்ணுறதை விட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எல்லாம் மிங்கிள் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணால் நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நல்லா கிரேவியாக வரணும். அந்த தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற, நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துடலாம். நான் ஆக்சுவலி மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அந்த எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் நான் அரை டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, அது வேகிறதுக்காக மட்டும்தான் உப்பு சேர்க்குறோம். தேவைப்பட்டால் நம்ம அப்புறமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. ஆல்ரெடி நம்ம மசாலாவும் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை ஆகிறதுக்காக நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் தூள், மட்டன் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மட்டன் லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நீங்கள் அதை க்ளோஸ் பண்ண வேண்டாம், அது ஜஸ்ட்டு ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். நல்லா அந்த தண்ணியிலே நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா நம்ம ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் எடுத்திருக்கேன்.
அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது இது வந்து ஒரு 5 மினிட்ஸாவது வெந்திருக்கும். மட்டன் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல, அந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிற அந்த மசாலாவை அதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் அந்த மட்டன்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஜார்லேயே மீதி மசாலா இருக்கும்ல, அதில் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் அலசிட்டு கூட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப கெட்டியாக இருக்குன்றதுனால சும்மா கொஞ்சமாக ஊற்றுறேன் தண்ணி. கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து கொரியண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி இலையை போட்டுடுறேன். கொத்தமல்லி இலை போட்டதுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உப்பு இருந்ததுன்னா நீங்கள் போட வேண்டாம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு மட்டும் போட்டால் போதும். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. மசாலா ஊற்றின உடனே குக்கரை க்ளோஸ் பண்ணக்கூடாது, நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம குக்கரை போடணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டுடலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். எனக்கு வந்து 6 விசில் தேவைப்பட்டது. உங்களுக்கு தேவைன்னா அது வேகிற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ சூப்பராக சுவையாக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.